தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் தோழர்.
ம்
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் ரொம்பவே பரபரப்பாக போய்க்கிருக்கு எல்லாமே.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை மையப்படுத்தி பல வியூகங்கள் எல்லாமே வகுத்து இருக்கிறாங்க,
பல கட்சிகள், பல வியூகங்கள், என்னென்னமோ நடக்குது.
ஆமாம், நடந்து இருக்குது. ஸோ இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கியமான நபர்களும், அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கியமான நபர்களும், அதே மாதிரி ஒரு நீதிபதி, ஆமாம் நீதிபதி உட்பட ஒரு ஆறு நபர்கள் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ம் நீதிபதி
இது இன்னைக்கான தகவல் மட்டும்தான், நாளைக்கு யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம், சரிங்களா? ஸோ அந்த நபர்கள் யார், அவர்களுடைய பின்னணியில் இருக்கின்ற அரசியல் என்ன, அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக இந்த அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
ம்
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், தமிழக வெற்றி கழகத்தில் இன்னைக்கு மொத்தமாக ஒரு ஆறு நபர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அந்த நபர்கள் யார் அப்படின்றத முதல்ல பேசிக் சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் நம்ம பேசுவோம், சரிங்களா?
சரி. சரி.
ஃபஸ்ட்டு ராஜலட்சுமி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், இவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
சரி. அதாவது ஒரு சட்டமன்ற எக்ஸ் சட்டமன்ற உறுப்பினரே இன்னைக்கு இந்த விஜய் கட்சிக்கு போகிறாங்க.
ஆமாம், விஜயகாந்த் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டாவதாக டேவிட் வில்சன், அவங்களும் கூட இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், சரிங்களா?
திமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காரு.
ம் ஆமாம், இது ரொம்ப முக்கியமான ஒரு இணைப்பு. ஏன்னா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்னுடைய அரசியல் எதிரின்ற மாதிரி இவர் வந்து அறிவிச்சிருக்கார் விஜய் அவர்கள்.
சரி
ஸோ அந்த கட்சியிலேருந்தே ஒருத்தர் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறப்ப இது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இணைப்பாக வந்து பார்க்கப்படுகின்றது, சரிங்களா?
சரி. ம் ஆ
அடுத்து டாக்டர் ஸ்ரீதரன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், இவரும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
இப்போ ஸ்ரீதரும் எக்ஸ் சட்டமன்ற உறுப்பினர் தான்.
ஆமாம், எக்ஸ் சட்டமன்ற உறுப்பினர். அதே மாதிரி மரிய வில்சன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், இவர் வந்து ஒரு மருத்துவர், சரிங்களா?
இவர் எந்த கட்சியிலிருந்து போகிற
இவர் எந்த கட்சியும் கிடையாது, ஆனால் வந்து இவர் ஒரு மருத்துவர், சரிங்களா? இவரும் ஜாயின் பண்ணியிருக்காரு. அடுத்து சுபாஷ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், இவர் ஒரு நீதிபதி, முன்னாள் நீதி, ஆமாம் ஓய்வு பெற்ற நபர், நீதிபதி, இவரும் ஜாயின் பண்ணியிருக்காரு.
நீதிபதியாக இருந்தால் ஓய்வு பெற்றவர்.
ஸோ அதே மாதிரி அருண்ராஜ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், இது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ச சமீபத்தில் வாலண்டியராக வந்து நம்ம விஆர்எஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஐஆர்எஸ் டிபார்ட்மெண்ட் வேலை பார்த்தவர் வாலண்டியராக விஆர்எஸ் வாங்கிட்டு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் வந்து தன்னை இணைத்து கொண்டுள்ளார்.
ஆமாம், ஐஏஎஸ், ஐபிஎஸ், அதுக்கடுத்து ஐஆர்எஸ் தானே அந்த துறையினுடைய அதிகாரி.
ஆமாம், ஸோ மொத்தமாக ம் ஸோ மொத்தமாக ஒரு ஆறு நபர்கள். இந்த ஆறு நபர்களுமே வந்து சும்மா ஏனோ தானோ இருக்கின்ற ஆட்கள் கிடையாது. இவங்க எல்லாருமே முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக படித்த நபர்கள். இதை நம்ம பதிவு பண்ணி ஆகணும்.
படித்த நபர்கள் படித்த நபர்கள், அரசியல் தெரிந்தவர்கள், அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிர்வாகம் தெரிந்தவர்கள், சட்டம் தெரிந்தவர்கள், அதுக்கடுத்து மருத்துவம், மக்கள் சார்ந்த மருத்துவம் தெரிந்தவர்கள்.
ம் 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 நிர்வாகம் தெரிந்தவர்கள், ஆமாம், சட்டம் தெரிந்தவர்கள், சட்
ஆக இந்த துறையை சார்ந்தவர்கள் வந்து இன்றைக்கு சாரம் சாரையா வந்து விஜயை நோக்கி நாடுகிறார் என்கின்ற செய்தியை, அருமையான செய்தியை பதிவு செய்திருக்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் சொல்றேன், ஏண்டா நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து சிறுபான்மை மக்கள் நீங்க வந்து அதுக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க அப்படிலாம் நிறைய பேர் பேசுறாங்க.
ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த நம்பகத்தன்மை திமுக இழந்திருக்கிறது.
அப்படிதான் எடுத்துக்கிற முடியும்.
இந்த இதனுடைய இந்த இந்த வெளிப்பாடை பார்க்கிற பொழுது திமுக வந்து சிறுபான்மை மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு கொண்டிருக்கிறது.
ம் ஆமாம், ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதில் குறிப்பாக வந்து டேவிட் வில்சன் ஒரு கிறிஸ்தவர், அதே மாதிரி மரிய வில்சன், இவங்க ரெண்டுமே ஒரு கிறிஸ்தவர்.
ம் ஆமா.
ஸோ கிறிஸ்தவத்தை சிறுபான்மை மக்கள் வந்து இரண்டு நபர்கள் முக்கியமான நபர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க.
ஒரு வீடியோ என்னன்னா, இதுல அதிமுக கூடிய எக்ஸ் சட்டமன்ற உறுப்பினரும் சரி, அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்னன்னா, இன்னைக்கு பிஜேபி அதிமுக கூட்டாட்சியை கொண்டு வருவோம்னு ஒரு இதை பதிவு பண்றாரு நம்ம அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள்.
ம் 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 ம்
அப்ப வந்து சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை உணர்ந்து அதிமுகவிலிருந்து வெளியேறலாம். ரைட், ஓகே.
ஆமாம். ம் ம் ஆ ம் ம் ம்
திமுகவிலிருந்து ஏன் வரணும்? இங்கே நோட் this point, பிஜேபி நமக்கு பாது சிறுபான்மைக்கு பாதுகாப்பு இல்லாத கட்சி, அதாவது அதிமுகவோட இணைந்து கூட்டாட்சியை கொண்டு வரணும்னு சொல்ற வந்து
இல்லை, அது கன்ஃபார்ம் தான். அப்போ அவங்க அடுத்த ஆப்ஷன் வந்து இதாக தான் இருந்திருக்கணும், திமுக தான் இருந்திருக்கணும்.
திமுக தான் இருந்திருக்கணும். ஆனா திமுக போகாம தமிழக வெற்றி கழக விஜயை நோக்கி நகர்கிறார்கள்.
காரணம் என்ன? காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பார்வையின் அடிப்படையில் பார்க்குறப்ப நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் எடுத்துங்க, அவங்க இது நாள் வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக ஒரு போராட்டம் கூட களத்தில் இறங்கி பண்ணது கிடையாது, ஒன்று கூட பண்ணது கிடையாது.
ஆமா,
அதே மாதிரி அவங்க வந்து ஒரு மாநாடு நடத்துகிறாங்க இல்லையா, அந்த மாநாடுகளும் கூட சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவான மாநாடுகளாக இதுவரைக்கும் நடத்துனது கிடையாது.
இதுவரைக்கும் இல்ல.
இப்போ நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா மதச்சார்பின்மை மாநாடு நடத்துவாங்க.
ஆமா,
அதே மாதிரி வந்து தேசம் காப்போம் அப்படின்னு நடத்துவாங்க, வெல் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு அப்படின்னு நடத்துவாங்க.
மாநாடு, பேரணி,
ஸோ ஆக மொத்தத்தில் கருத்தியலை தாங்கி கொள்கின்ற ஒரு மாநாடு தான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்து நடத்துவாங்க. ஆ ஆமாம், அதைத்தான் சொல்கிறேன்.
மதசார்பின்மை அதுவே கருத்தியல் தாங்கி தானே நிக்குது.
அப்போ மதசார்பின்மை என்று வருகின்ற பொழுது அந்த இடத்துல வந்து சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பும் கூட உறுதிப்படுத்தப்படுகின்றது.
ஆமா.
இதனால விசிகாவுடைய மாநாடுகள் மூலமாக. ஆனால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துங்க, இது நாள் இது நாள் வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக மாநாடுகளும் நடத்தியது கிடையாது, களத்தில் இறங்கி போராட்டங்களும் செஞ்சது கிடையாது.
ஆனா ஒரு விஷயம் நீங்க சொல்றது, நீங்க ஒரு விடயத்தை சொல்றீங்க, போராட்டமும் பண்ணல, எதுவுமே செய்யல.
ஆனால் ஆ
ஆனால் திமுகவை சிறுபான்மை மக்கள் இதுவரைக்கும் நம்பிக்கொண்டுதான் இருந்தார்கள், இதை சொல்லியே ஆக வேண்டும்.
ம் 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 ஆமாம்.
ஆனால் இதுவரைக்கும் நம்பியவர்கள் எப்போது திமுக சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கை இழக்கிறார்கள் என்றால், இதுவரைக்கும் இல்லாத முத்தமிழ் முருகன் மாநாடு என்கின்ற மாநாடை என்றைக்கு வந்து மாண்பு அமைச்சர் சேகர் பாபு வந்து அதை கையில் எடுத்தாரோ அன்று சிறுபான்மை மக்கள் இது நம்பிக்கைக்குரிய, நமக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை இன்னைக்கு உணர்ந்திருக்கிறார்கள்.
ம் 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 உணர்ந்திருக்காங்க. இப்போ
அதனுடைய வெளிப்பாடு தான் திமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வந்து இன்றைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள்.
ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு இதில் நீங்கள் சொன்னதுலேயே ஒரு முரண்பாடு கருத்து வந்து இருக்குது.
சரி சொல்லுங்க.
நீங்கள் என்ன சொன்னீங்க, அதாவது இது நாள் வரைக்கும் திமுகவை நம்பிக்கொண்டிருந்த சிறுபான்மையினர்ன்றீங்க. அது அப்படி கிடையாது.
ஆமா, அது அப்படி கிடையாதா?
ஆமாம், அது அப்படி கிடையாது. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இல்லை அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரைக்கும் போராட்டங்கள் பண்ண கிடையாது, டைரக்டா இறங்கி போராட்டம் பண்ண கிடையாது.
தோழமை கட்சிகள்லாம் போராடி இருக்கிறாங்க.
ஆ தோழமை கட்சி தான் போராட்டம் பண்ணியிருக்காங்க.
அது விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள்.
விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இதர பின்ன இஸ்லாமிய அமைப்புகள், ஸோ இவங்க தான் வந்து டைரக்டாவே களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா,
அப்ப இந்த மாதிரி இருக்கிற கூட்டணி கட்சியினுடைய பலத்தின் மூலமாகத்தான் கூட்டணி கட்சியை தான் சிறுபான்மை மக்கள் நம்பிக்கை இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பலத்தின் மூலமாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் பலமடைந்ததை தவிர திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நேரடியாக சிறுபான்மை மக்கள் வந்து வாக்களிக்க மாட்டார்கள். இது நிதர்சனமான உண்மை.
இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கலன்னா நேரடி திமுகவுக்கு வந்து நேரடியாக சிறுபான்மை மக்கள் ஆதரவாகவே இல்லை, கூட்டணி கட்சிகளுக்கு தான் ஆதரவாக இருக்காங்க.
ஆமா ஆமா, நீங்க ஏதோ ஆதாரம் சொல்லுங்க, ஏதாவது ப்ரூஃப் சொல்லுங்க. நீங்க நாங்க இந்த மக்களுக்காக களத்திறங்கி போராட்டம் பண்ணிருங்கப்பா, இந்த பிரச்சனை நாங்க அட்ரஸ் பண்ணிருங்கப்பா. நீங்க சட்ட நாடாளுமன்றத்தில் வந்து வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு நான் வந்து வாக்களிக்கல அப்படின்றது வந்து ஒரு ஒரு நிலைப்பாடு கிடையாது. அது வந்து எல்லாரும் தான் வாக்களிக்கல, கூட்டணி கட்சியில யாரும் வாக்களிக்கல. அதே மாதிரி நான் வந்து நான் முக்கள் முத்தலாக் சட்டத்துக்கு நான் வாக்களிக்கல, இங்க வாக்களிக்கல என்பது வந்து பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அவன் பெரும்பான்மையை கொண்டு வச்சு அவன் வந்து எப்படி சட்டத்தை கொண்டு வந்துருவான். ஆனா நீங்க டைரக்டா அந்த மக்களுக்கு ஆதரவா களத்துல இங்க என்ன போராட்டம் பண்ணிருக்கீங்க எங்க சொல்லுங்க பாப்போம், ஒரு போராட்டம் சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, இந்த இதுலேயே வந்து திமுக பார்த்து ஒரு கேள்வி கேட்கலாம்.
ம்
இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த விஜய் கூட வந்து இந்த வக்ஃப் வாரிய சட்டத்துக்காக வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாரு.
ம் ம்
அதில் மற்ற கட்சியெல்லாம் தங்களுடைய வந்து ஆளாக சேர்த்துக்கிட்டாங்க.
ம் ஆமா, தனியாக ரிட்டே போட்டிருக்கிறாங்க.
விடுதலை சிறுத்தைகள் கூட அந்த இதில் அதை வழக்கு பண்ண வெட்டையாக போட்டிருக்காங்க.
ம்
ஆனால் திமுக அந்த இதில் வந்து தன்னுடைய இது போடவே இல்லையே, இணைத்துக் கொள்ளவில்லையே.
இணைத்துக் கொள்ளவில்லை தன் வழக்க. ஆமா.
வக்ஃப் வாரிய சட்டத்துக்காக எதிராக வந்து இதுவரைக்கும் இணைத்துக் கொள்ளலையே, எப்படி உன்னை நம்புறது?
ம் இல்ல, வக்வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ண சொல்ல சொல்லுங்க.
இல்லை, வாய்ப்பு இல்லை.
அப்ப நீங்க சொன்னாலே எனக்கு வந்து மாற்று கருத்து இருக்குது, அதைத்தான் நான் சொன்னேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை இதுவரைக்கும் சிறுபான்மை மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அந்த கூட்டணி நம்மளால ஏத்துக்கிற முடியாது.
கூட்டணி கட்சிகளை நம்பிதான் திமுக,
காங்கிரஸ் ஆமா, பிஜேபிக்கு எதிராக வந்து அகில இந்திய லெவலில் எந்த கட்சி இருக்குது? காங்கிரஸ் கட்சி இருக்கு.
காங்கிரஸ்,
அப்ப காங்கிரஸ் கட்சி வந்து யார் கூட மாநிலத்தில் கூட்டணியில் இருக்கிறாங்க? திமுக கூட இருக்காங்க.
திமுக.
அதனால தான் ஆதரவு கொடுத்தாங்க. அது மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி அனுதினமும் சிறுபான்மை மக்களுக்காக போராட்டம் பண்ணி இருக்கிறாங்க.
ஆமா,
அப்ப சிறு விசிகா வந்து எந்த கட்சியில இருக்கிறாங்க? அவங்க திமுக இருக்காங்க.
திமுக கூட்டணி.
அப்ப திமுக வாக்களிப்போம். இந்த மாதிரி தான் அவங்க வாக்களிச்சாங்களே ஒழிய நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிறுபான்மை மக்கள் ஆதரவு கிடையாது. இது பகிரங்கம் பதிவு பண்ணிக்கிறோம், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, அதே மாதிரி இப்போ இன்னொரு விஷயம் நேரத்தில் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு தோழர். அதாவது சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் முதல்ல என்ன விதமான பிரச்சாரங்களை மேற்கொண்டாங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து பாஜகவுக்கு வாக்களிச்சு, சாரி நீங்கள் வந்து விஜய்க்கோ இல்லாட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ வாக்களிச்சிங்க அப்படின்னா நேரடியாக பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்
அதனால சிறுபான்மை மக்கள் யாருமே தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா அப்படிதான் பிரச்சாரங்கள் பண்ணிக்கிருந்தாங்க.
ம்
ஆனால் அவங்களுடைய பிரச்சாரங்கள் எல்லாத்தையுமே நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு இரண்டு சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நேரடியாக விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அது குறிப்பாக வந்து திமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வந்து இன்னைக்கு விஜயை நோக்கி நாறுகிறார் என்று சொல்லுகிற பொழுது, அதிமுகவில் இருந்து போகிறத விட பிஜேபி இருக்கிறனால போகிறாங்க, வேணாம் அப்படி சனாதனத்தை ஊக்குவிக்கின்றத விட நம்ம இருக்க வேணாம்னு போகிறாங்கன்னு வச்சுக்கலாம்.
ஆமாம். ம் ம் ம்
ஆனால் திமுகவிலிருந்து போகிறார் அப்படின்னா அப்போ வந்து என்னன்னா இப்போ வந்து மறைமுகமாக திமுகவும் பிஜேபி போல செயல்படுகிறதோ, அப்போ வந்து கொள்கை தடுமாற்றம் ஏற்படுகிறதோ, அப்போ நமக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக கூட வந்து அவர் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகர்ந்துக்கலாம்.
ம் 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 கொள்கை தடுமாற்றங்கள் ஏற்படுகின்றதோன்னு எடுத்துக்கலாம். ம் இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். பேசுன மாதிரி ஒருவேளை பிஜேபியும் திமுகவும் ஒன்றா இருக்கிறாங்களோ அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறீங்க இல்லையா?
ஆமாம்
அந்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இப்போ நீங்கள் முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு சொல்லி சேகர் பாபு அவர்கள் வந்து நடத்தினார்.
ஆமாம்
இன்னைக்கு சங்கிகள் நடத்துகின்ற மாநாடு வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து போயிருக்குது.
ஆமாம்.
இன்னைக்கு சங்கிகள் மாநாடு நடத்துவதற்கு, முருகனுக்கு மாநாடு நடத்துவதற்கு ஒரு ஆரம்ப புள்ளி எங்கே வருது அப்படின்னா சேகர் பாபு அவர்கள் நடத்திய, ஆமா, அவர் நடத்திய அந்த முத்தமிழ் முருகன் மாநாடு தான்.
அது திராவிட அமைச்சர் அமைச்சர் சேகர் அதுதான்.
இப்போ இவன் அதை வச்சு கிளைம் பண்றான், ஏ நீ நடத்துனேல, நீ நடத்தல, ஜனநாயக நாட்டில் வந்து நீ நடத்துவதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னா நான் நடத்துறது உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக பேசுறான், டிக்ளேர் பண்றான்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதுக்கு வந்து ஒரு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றது யார், இந்த சர்ச்சைகளை வரவேற்றது யாருன்னு பார்த்தோம்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது.
அதிமுக ஆளுங்க ஆண்ட ஆண்டுகிட்டு இருக்க போது அப்படியே சிவப்பு கம்பளத்தை விரித்து அப்படியே பூவள்ளி தூவி அப்படியே பிஜேபி வரவேற்றார்கள்.
ம்
இவங்க என்ன சிவப்பு கம்பளத்தை விரிச்சது தெரியாது, பூவள்ளி தூவுறது தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டாங்க.
ஆ ஆமாம்.
பிஜேபி வர வந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க, அவங்க தான் வர வச்சாங்க.
ம் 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 ம்
நிறைய பேர் இன்னைக்கு மீடியாவில் பேசுகிறாங்க, நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது வந்து பார்த்தோம்னா பிஜேபியை உள்ளே விடுறதுக்கு வந்துடும் அப்படின்னு, அதனால திமுகவுக்கு ஓட்டு போடுங்க.
ம் ம் ம்
நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில் இருக்கும் போதே உள்ளே வந்துட்டார்களே, முருகன் மாநாடு நடத்த வந்துட்டார்களே வந்துட்டார்களே, இதை தடுக்கலையே.
ம் ம் வந்துட்டாங்களே. ஆ ம் தடுக்கலையே.
இன்னொரு விஷயம், ஏன் விஜயை நோக்கி நகர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே முக்கியமான விஷயம் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக விஜய் அறிவிச்சார் அந்த மாநாட்டில், முதல் மாநாட்டில், கட்சி மாநாட்டில் அறிவித்த முதல் ஸ்டேட்மெண்ட் என்ன முக்கியமான ஸ்டேட்மெண்ட், எங்களுடைய முதல் எதிரி பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் அப்படின்னு அறிவிச்சார்.
ம் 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 ஆமாம், கொள்கை எதிரின்னு அறிவிச்சிட்டாப்ல.
ஏன்னா எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு பார்த்தோம்னா அப்போ சனாதனத்தோடைய நாங்கள் எதிர்க்கிறோம், அதான் என்னுடைய கான்செப்ட்.
என்னோட கொள்கை எதிரி அப்படின்னு அறிவிச்சிட்டாப்ல. ம் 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 டிக்ளேர் பண்ணுறாரு, ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிடுறாரு.
புரியுதா? டிக்ளேர் ஓப்பன் டிக்ளேர் பண்ணாரு.
ம்
கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் மத்தியில் வந்து அவர் டிக்ளேர் பண்றாரு.
ம்
அதுக்கடுத்து இன்னொன்று, என்னுடைய அரசியல் எதிரி திமுக.
ம் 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 ம்
அப்போ வந்து கொள்கை எதிரி பிஜேபி என்று ஓப்பன் டிக்ளரா வந்து விஜய் பேசுவதை போல திமுக பேச முடியுமா?
ம் பேசலை. கொள்கை எதிரி பிஜேபி என்னுடைய கொள்கை எதிரி தான் அப்படின்னு நிரூபிப்பதற்கு பிஜேபிக்கு எதிரான ஒரு மாநாடு கூட போட்டது கிடையாது.
அப்புறம் என்ன பேசுறீங்க?
ஆ ஒரு மாநாடு கூட போட்டது கிடையாது. போட்டிருக்கணும்ல.
போடலை இல்ல
ஆ போடல. அப்போ இந்த மாதிரி விடயங்கள்லாம் பார்க்கின்ற பொழுது சிறுபான்மை மக்கள் எல்லாருமே விஜய் பக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறாங்க என்று அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிற முடியும். இதில் இன்னொரு கட்டமைப்புகளையும் கூட உடைச்சிருக்காங்க, நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ
சமூக வலைத்தளம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஐடிவிங்க என்ன பண்ணுவாங்கன்னா தற்குறி தற்குறின்ற வார்த்தை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
விஜய் கட்சியில் இருக்கவங்கலாம் படிக்காத தற்குறிகள், அவங்க அப்படி தற்குறி தற்குறின்னு சொல்லுவாங்க அடிக்கடி. ஆனால் இன்னைக்கு ஒரு நீதிபதி ஜாயின் பண்ணிக்காரு தோழர், ஒரு ஐஆர்எஸ் ரிட்டையர்டு ஐஆர்எஸ் ஐஆர்எஸ் ஜாயின் பண்ணிக்காரு தோழர்.
ஐஆர்எஸ் ஆ சாதாரண விஷயம் இல்லை.
ஆ டாக்டர் டாக்டர் ஸ்ரீதரன் அவர் வந்து ஒரு டாக்டர், அவங்க ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமாம்.
மரிய வில்சன் அவங்க ஒரு டாக்டர்.
அவர் ஒரு ஏடிஎம்கே எம்எல்ஏ இருந்திருக்காரு.
ஆமாம், டாக்டர், அவங்க ஒரு டாக்டர். அப்போ படித்த நபர்களும் கூட இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இவங்க வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சாங்க தெரியுமா?
ஆமாம்
இவங்களுக்கு அரசியல் தெரியாது, இவங்கெல்லாம் படிக்காத தற்கொலைகள் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க தெரியுமா?
ஆமாம்,
அந்த டப் கட்டமைப்புகள் எல்லாத்தையுமே அடித்து உடைத்த மாதிரி தான் இருக்குது இந்த செயல்பாடுகள்.
கட்டமைப்புகளை உடைத்திருக்கிறார்கள். எப்படியா இருந்தாலும் பிஜேபி எதிர்த்து திமுக எதுவும் செய்யாது அப்படின்ற ஒரு நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உருவாயிருக்கிறது, உணர்ந்திருக்கிறாங்க.
ம் இவங்க உணர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த பெரிய பெரிய ஆளுமைகள், இதெல்லாம் பெரிய பெரிய ஆளுமைகள் வந்து விஜயை நோக்கி நகர்கிற பொழுது சாதாரண சாமானிய தொண்டர்கள், சாமானிய மக்கள், சிறுபான்மை மக்கள், அதே மாதிரி வந்து கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் வந்து ஏன் படையெடுக்க மாட்டார்கள்?
ம் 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 படைய படையெடுக்க மாட்டார்ன்ற கேள்வி வருது. But at the same time வந்து விஜய் கட்சியை சார்ந்தவர்களும் கூட இனி வரப்போகும் காலங்களில் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணணும்.
ஆமாம், ம்,
போராட்டங்கள் பண்ணால் தான் வந்து அவங்களுடைய நம்பகத்தன்மையை வந்து இவங்க தக்க வைக்க முடியும்.
ஆமாம்.
ஆமாம், அதையும் நம்ம சொல்லிடுவோம் என்பதனை கூறிக்கொண்டு, ஸோ வந்து இன்னைக்கு ஒரு ஆறு முக்கியமான நபர்கள் தமிழக வெற்றி கழகத்தை இணைந்திருக்கின்றார்கள். எதிர்வரும் காலங்களில் இன்னும் நிறையா நபர்கள் இணையக்கூடும் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஸோ அது என்ன, அதனுடைய அரசியல் பின்னணிகள் என்ன அப்படின்றத இனி எதிர்வரும் காலங்களில் தொடர்ச்சியாக விவாதிப்போம் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.